Hi hello friends, welcome back to Kumbakonam Savouries. Kumbakonam Savouries viewers and சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எங்களுடைய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் எங்களோட கிராமத்தில் நாங்கள் எப்படி கோலம் போட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. நாங்கள் எங்களோட கிராமத்தில் முத்தத்தில் ஒரு தேர் போட்டு அதில் தான் பொங்கல் பூஜை பண்ணுவோம். இந்த தேரில் வடக்கு பக்கமாக சூரியன் போடுவோம், தெற்கு பக்கமாக சந்திரன் போடுவோம். எதனால் அப்படின்னு கேட்டால், இது உத்தராயணம், அதாவது சூரியன் வடக்கு நோக்கி நகர்றதுனால வடக்கு பக்கமாக சூரியனையும் தெற்கு பக்கமாக சந்திரனையும் போட்டு அந்த தேரில் பூஜை பண்ணுவோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தேரில் ஒரே ஒரு சக்கரம்தான் இருக்கும். தேரோட இழுக்கிற கயிறு கூட வடக்கு நோக்கி இருக்கும். இதுதான் இதோட தாத்பரியம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பழமையை புகுத்துவோம், பாரம்பரியத்தை காப்போம், ஆரோக்கியத்துடன் வாழ்வோம். Thanks for வாட்சிங்.